ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆடி கிருத்திகை. ஸோ ஆடி கிருத்திகை முன்னிட்டு வந்து நான் ரொம்ப நாளாகவே வந்துட்டு ஒன்று செய்யணும்னு நினச்சது வந்து தமிழில் நீங்கள் பார்த்த மாதிரி ரொம்ப நாளாகவே ஒன்று செய்யணுன்றது வந்து இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். அது என்னன்னு சொல்லி ஒன் பை என்ன வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்லேருந்து வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டில் வந்து இன்றைக்கி ஆடி கிருத்திகைன்றதுனால வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை சாமானத்தை எல்லாமே கழுவிட்டு அந்த ஃபோட்டோஸ்கெல்லாம் பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். பொட்டு வச்சு அதையும் வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி அதெல்லாம் ஃபுல்லாக அந்த ஃபுல்லாகவே டேபிள் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு பொட்டு வச்சுட்டு, அதுக்கப்புறம் எங்களுடைய மீன் தொட்டி இருந்துச்சு, அதுவும் வந்து கழுவி ரொம்ப நாள் ஆச்சு. அதையும் கழுவி அதனால அந்த வீடியோ அந்த வீடியோவும் நாங்கள் கேப்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் கழுவிட்டு எல்லா சாமி ஃபோட்டோவுக்கும் அழகாக பொட்டு வச்சுட்டு, அதாவது மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு, நம்ம முருகருக்கு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கிறாரு, நம்ம முருகருக்கும் வச்சுட்டு, அதுக்கப்புறம் நம்மளுடைய விளக்கு வந்து நான் வந்து ரெண்டு விளக்கு வச்சுருக்கேன். காமாட்சி அம்மா விளக்கு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஒரு தீப விளக்கு ஒன்று வச்சுருக்கேன். அது ரெண்டும் வந்துட்டு அதுக்கு ரெண்டுத்துக்கும் பொட்டு வச்சுட்டு நம்ம வந்துட்டு வீட்டில் ஒரு பூஜை பண்ணிட்டு தான் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் நான் சொன்ன விஷயத்த நாங்கள் செய்ய போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் என்னன்னு சொல்லி தெரியல. தம்பிக்கும் எனக்கும் வந்துட்டு ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்மா போட்டிருந்துச்சு. ஒரு மூணு மாதம் இருக்கும் அம்மா போட்டிருந்துச்சு. அப்போ வந்துட்டு தம்பிக்கு ஃபஸ்ட்டு தான், அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு அம்மா போட்டிருந்துச்சு. அவனுக்கு வந்து போட்டு நார்மலாக ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸில் முடிஞ்சுது. நார்மலாக இறங்கிடுச்சு அம்மா. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபைவ் டு செவன் டேஸில் வந்து எனக்கு போட்டுச்சு. எனக்கு போடும் போதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் டேஸ் பக்கம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். செவன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னமும் என்னுடைய எனக்கு வந்து முகத்தில் உடம்புல அந்த மார்க்கே போகல. ஏன்னா வந்து அந்த செவன் டேஸ் ரொம்ப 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 கஷ்டப்பட்டேன். அப்போ வந்து நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டேன். இங்கே வந்து ஒரு அம்மன் கோவில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மாரியம்மா கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பெங்களூர்லேயே வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் வந்து அம்மா போட்டிருந்தா அங்கே போவாங்க, அன்னம்மா கோயில்னு ஒன்று இருக்குது. ரெண்டு கோயிலுக்கும் வந்து நான் வேண்டியிருந்தேன். நான் எனக்கு வந்து இந்த அம்மா வந்து இறங்கிடுச்சு அப்படின்னா, நல்லபடியாக எனக்கு இறங்கி எங்கள் வீட்டை விட்டு போச்சு அப்படின்னா, இங்கே எனக்கு விளையாண்டது போதும், என் கூட விளையாண்டது போதும், வேறு வீட்டில் விளையாடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிட்டேன். அப்படி நல்லபடியாக போச்சு அப்படின்னா நான் நான் வந்து ரெண்டு சாமிக்குமே வந்து பார்த்திங்கன்னா உடை எடுத்து என்னால் முடிஞ்சது வந்துட்டு பட்டு உடை எடுத்து நான் வந்து உனக்கு செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். வேணுன்னா அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டு நாளில் தான் வந்து எனக்கு காய்ச்சல் விட்டுச்சு. காய்ச்சல் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வந்து அந்த உடம்புல இருந்தது முகத்தில் இருந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காய ஆரம்பிச்சிச்சு. ரொம்பவும் பாலாக இருந்துச்சு, ரொம்ப காய ஆரம்பிச்சிச்சு. அதெல்லாம் வந்துட்டு என்னால் வந்து உணர முடிஞ்சுது. ஸோ இது வந்து நம்ம ரொம்ப நாளாகவே வந்துட்டு இது நிறைவேற்றிடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சண்டே டைமில் தான் வீட்டில் இருப்போம். சண்டே டைமில் வந்து எப்பயுமே நான்வெஜ் அந்த மாதிரி நாள் போயிடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைம் இவர் ஊருக்கு போயிடுவார். ஸோ நான் இருந்தால் அவர் இருக்க மாட்டார், அவர் இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று டைமிங் கிடைக்காது. அதனால் இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகை அதே டைமில் வந்து சண்டே டைமில் அமைஞ்சதுனால வீட்டில் இருந்தனால இதை நம்ம வந்து எப்படினாலும் செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருந்தோம். பட் அந்த டைமில் வந்து இன்றைக்கி அன்றைக்கி ஃபுல் டே மழை தான். மத்தியானத்துலேருந்து மழை வந்துகிட்டே இருந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்பயும் மழை வந்துக்கிட்டே இருந்தது. அந்த மழையிலையும் வந்து கிளம்பி வந்துட்டோம். கீழே போய் நின்று திரும்பி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திரும்பி வீட்டுக்கு போக வேண்டாம், நம்ம அங்கேயே நின்று ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புனோம். கிளம்பி மழையிலேயே தான் நனைஞ்சிக்கிட்டு போனோம். ரொம்ப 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 கஷ்டம். அவ்வளோ மழையிலையும் நான் போயே ஆகணும் அப்படின்ற ஒரு இதில் நான் கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து மெஜஸ்டிக் பக்கம் இருக்கிற அன்னம்மா கோயிலுக்கு வந்து போயாச்சு. போயிட்டு அங்கே வந்து தயிர் உப்பெல்லாம் போடுவாங்க, அதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் உள்ள கோயிலுக்கு போயாச்சு. அர்ச்சனை பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. நாங்கள் எடுத்துகிட்டு போனது எல்லாமே அவங்க கையில் கொடுத்து சாமிக்கிட்ட கொடுத்துட்டு நாங்கள் வந்து சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து ஒரு சாமி சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் அப்படியே வீடியோ கேப்சர் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து எலுமிச்சை பழம் வளையல் கொடுத்துருந்தாங்க. அதையும் வாங்கிட்டு நிறைய பூ கொடுத்துருந்தாங்க. அந்த பூவை வந்துட்டு எனக்கே எக்ஸ்பெக்ட் பண்ணல, அவ்வளோ பூ கொடுத்துருந்தாங்க. பூவை வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு கிளம்பி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மழை இல்லை, வெயில் அடிச்சிருச்சு. அது என்னமோ நாங்கள் வந்துட்டு இருக்கும் போது தான் அவ்வளோ மழை வந்துச்சு. அந்த மழையிலையும் வந்துட்டு எங்களுக்கு ஏதோ சோதனையா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நான் மழையிலே வந்தே ஆகணும், இன்னைக்கு பண்ணிடணும்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த கோயிலுக்கு கிளம்பணும். ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பக்குள்ளேயே கரெக்டாக அஞ்சே முக்கால் ஆறு மணி ஆயிடுச்சு. இவ்வளோ பூ கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ பூ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் வாசலுக்கு, அதுக்கப்புறம் வண்டிக்கு, அதுக்கப்புறம் சாமி பூஜை சாம பூஜை ரூமுக்கு மேலே, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாச்சு. போட்டு அதுக்கப்புறம் அடுத்த சாமி கோயிலுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்ததுக்கு ரெடியாகி கிளம்பியாச்சு. கோயில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த வீடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால வந்து நாங்கள் வந்துட்டு வண்டிலாம் போகல, இங்கே நடந்தே போகிற தூரத்தில் வச்சு போயாச்சு. வீட்டு வா வாசலுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாசலுக்கு மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் வண்டிக்கு மாட்டியாச்சு. இந்த கோயிலுக்கு போயாச்சு. இந்த கோயிலில் போயிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க ஃபேமிலியாக. ஸோ அவங்க இப்போ அவங்க வந்துட்டு வெளியே வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த கோயிலுக்கு சேம் அதே செட்டு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். இதே இதே மாதிரி அது ரெண்டு செட்டாக வாங்கியிருந்தேன். அதனால் ஒரு செட்டு வந்து அந்த சாமிக்கும் ஒரு செட்டுக்கு இந்த சாமிக்கும் கொடுத்துட்டு அதே மாதிரி நல்லபடியாக வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. எப்படியோ எனக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து இது வந்து நிறைவேற்றணும் நிறைவேற்றணும்னு ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன். ஒரு வழியாக வந்து இது நிறைவேற்றினது வந்து எனக்கு நேற்று வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லபடியாக வந்துட்டு நிறைவேற்றியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது போல் நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.